ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்கள். தினம் ஒரு மிஷனரி வரலாறு. இன்றைய மிஷனரி மரியா டக்கர். இவர் பிறந்தது 2/5/1821, மறைந்தது 2/12/1893. நாடு இங்கிலாந்து, தரிசன பூமி இந்தியா. நற்செய்தி அறிவிப்பதில் புதிய முறைகளை பின்பற்றி மக்கள் புரிந்து கொள்ளும் வண்ணம் எடுத்துரைப்பது சிறந்த பயனை தரும். 1821ஆம் ஆண்டு இங்கிலாந்தில் பிறந்த மரியா டக்கர் தன் பேனா முனையினாலேயே அநேகர் வேதத்தை அறிந்து கொள்ள உதவி புரிந்தார். ஏராளமான சிறுகதைகள் மூலம் வேதாகமத்தின் சத்தியங்களை தெளிவுற எடுத்து கூறினார். ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் இவரின் உவமான கதைகளினால் ஈர்க்கப்பட்டு தங்கள் வாழ்வை கிறிஸ்துவுக்கு அர்ப்பணித்தனர். இவர் Heloise a lady of England என்ற பெயரினாலேயே தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டார். அவருக்கு வயது 54. பேனா பிடித்த கைகள் பிரசங்கம் செய்ய துடித்தன. ஆண்டவரின் மெல்லிய தொனி தன் காதில் கேட்பதை உணர்ந்தார். இந்தியாவில் உள்ள மக்கள் இயேசுவின் இதயத்திற்கு ஏற்றவர்களாக மாற வேண்டும் என்ற ஆத்மபாரம் கொண்டார். புராண கதைகளையும் கட்டு கதைகளையும் நம்பி வாழ்வோருக்கு கிறிஸ்துவின் மெய்யான சத்தியத்தை எடுத்துரைக்க இவரின் இதயம் ஆவல் கொண்டது. எனவே தன்னை ஒரு மிஷனரியாக அர்ப்பணித்தார். உருது மொழியை கசடர கற்றார். இந்தியாவில் உருது பேசும் மத்தியில் பணிபுரிய தன்னை ஆயத்தப்படுத்தினார். இந்தியாவுக்கு மிஷனரியாக வந்த இவர் 18 வருடங்கள் பட்டாலா என்ற இடத்தில் தன் பணியை செவ்வென நிறைவேற்றினார். ஏராளமான சிறுகதைகளை உருது மொழியில் எழுதினார். வீட்டை விட்டு வெளியே தலை காட்டாத பெண்களுக்கு அவர்களின் வீட்டு திண்ணையிலேயே உட்கார்ந்து வேதத்தை கற்றுக் கொடுத்தார். இதனால் பெண்களின் வாழ்வு மறுமலர்ச்சி அடைந்தது. இயேசு கிறிஸ்துவின் உவமைகள் பலவற்றை அச்சடித்து அம்மக்கள் வாசிக்கும்படி கொடுத்தார். அங்கு பணி செய்வது பல வேளைகளில் கடினமாக காணப்பட்டாலும் அவர்களும் கிறிஸ்துவை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற தணியாத தாகத்தினால் அனைத்தையும் பொறுமையுடன் சகித்து மக்களோடு மக்களாக வாழ்ந்து தன் ஜீவிய காலத்தை முடித்தார். அன்பரே, உங்கள் போதனைகள் எளிதில் புரிந்து கொள்ளும்படியாக உள்ளதா? கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.